இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, Bajaj re CNG passenger auto புது வண்டி ரேட்டு, என்னென்ன ஃபியூச்சர் இருக்குது, டிஸ்கவுண்ட் எவ்வளோ கொடுக்குறாங்க. இந்த வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து Bajaj re CNG வண்டி வாங்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வரும். உங்களுக்கு ஃபஸ்ட்டு என்னென்ன ஃபியூச்சர் இருக்குன்னா, வண்டி வந்து engine 4 stroke air cooler single cylinder engine டைப்புங்க. வண்டி இன்ஜின் சிசி 236.2 சிசி. பவர் டார்க்கு வந்து 9.5 HP, torque வந்து 16.2 என்எம். வண்டி சிஎன்ஜி டேங்கு கெப்பாசிட்டி வந்து 4.5 கிலோ பிடிக்குங்க. வண்டி மைலேஜ் வந்து 40லேருந்து 45க்குள்ளே வருங்க. டிமென்ஷன் வந்து லென்த்து 2.6 மீட்டரு, வித்து வந்து 1.3 மீட்டரு, ஹைட்டு வந்து 1.7 மீட்டருங்க. வீல் பேஸ் வந்து 2 மீட்டருங்க. டிரான்ஸ்மிஷன் வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷனுங்க. பிரேக் வந்து மூணுமே ட்ரம் பிரேக்கு தாங்க. வண்டியில் வந்து இப்போ ரெண்டு ஃபீச்சர் புதுசாக அப்டேட் பண்ணியிருக்காங்க. அது ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நான், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. அதாவது வந்து இப்போ ரிவர்ஸ் கியர் வந்து ஃபஸ்ட்டு வந்து கீழே இருக்கும். நம்ம குனிஞ்சு கீழே சீட்டு கீழே குனிஞ்சு ரிவர்ஸ் கியர் போடுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து அப்டேட் வந்து மாற்றிருக்காங்க. இப்போ நீங்கள் வந்து கைக்கிட்டே ஆசிலேட்டர் இப்போ திருப்பி வண்டி ரேஸ் பண்ணுறீங்க பாருங்கள், அந்த ரேஸ் பண்ணுற இடத்துலேயே ஒரு சின்ன லிவர் மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்கள் ரிவர்ஸ் கியர் வந்து அந்த இடத்துல செட் பண்ணி வச்சுருக்காங்க. அடுத்து வந்து மீட்ரு வந்து உங்களுக்கு முள் மாதிரி இருந்தது ஃபஸ்ட்டு, இப்போ வந்து டிஜிட்டல் மீட்ரு கொண்டு வந்திருக்காங்க. இந்த ரெண்டு அப்டேட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் Bajaj re CNG 2025 September மாதம் புது வண்டி ரேட்டுங்க. வண்டி ரேட்டு 3,04,000 ரூபாய் வருது. உங்களுக்கு டிஸ்கவுண்ட் வந்து சில இடத்துல பண்ணுறாங்க. டிஸ்கவுண்ட் பண்ணாங்கன்னா 10,000 ரூபாய் பண்ணுறாங்க. பண்ணாங்கன்னா 2,94,000 ரூபாய் வரும். உங்களுக்கு வந்து பர்மிட் வந்து எக்ஸ்ட்ரா வந்து 2,500 ரூபாய் வருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.